வக்ஃபுடைய சிறப்புகளை பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆல இம்ரான்ல தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். இந்த வசனம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இன்னும் பல இமாம்கள் அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் எப்போது அருளப்பட்டது என்று சொன்னால், இந்த வசனம் அருளப்பட்ட போது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பு நீங்கள் விரும்புவதை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழியுங்கள் என்று இந்த வசனம் அருளப்பட்ட போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, பைரூஹா என்ற தோட்டம், என்னிடத்தில் உள்ள பைரூஹா என்ற தோட்டம் மஸ்ஜித் நபவிக்கு முன்னால் இருக்கிறது, அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக செலவு செய்ய விரும்புகிறேன் என்று சொன்ன போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உம்முடைய உறவினர்கள் ஏழையாக இருந்தால் அதை அவர்களுக்காக அர்ப்பணியுங்கள் என்றார்கள். இதுதான் இஸ்லாத்திலே முதல் முதல் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தாக இருக்கிறது. அன்பானவர்களை, மேலும் பாருங்க, அதே போல் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், ஹைபர் போர்க்களத்திலே மால கனிமத் என்று சொல்லக்கூடிய இந்த பொருட்டெல்லாம், அந்த சொத்து எனக்கு கிடைத்தது, என்னுடைய பாகத்தில் வந்தது, நான் இந்த ஈச்ச தோட்டத்தை, இந்த பூமியை அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்கிறேன் என்று சொன்ன போது, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செய்கிறேன், இதில் வரக்கூடிய காய்களையும் கனிகளையும் ஏழைகளுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இதுவும் வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனது பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள், நான் அவர்களுக்காக நன்மை செய்ய நாடுகிறேன், நிரந்தரமாக நன்மை செய்ய வேண்டும், அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, மக்களுக்காக குடிநீர் ஏற்பாடு பண்ணுங்க, குடி தண்ணி ஏற்பாடு பண்ணுங்க. அப்போது அவர் என்ன செய்ய, சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கிணற்றை தோண்டி அதில் அதாவது ஒரு கிணற்றை தோண்டி அதை மக்களுக்காக அர்ப்பணித்தார்கள். மக்கள் இந்த குடிநீரை குடித்து, அதாவது அது இதை எடுத்து இதன் மூலமாக இந்த தாய்க்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று இதை அர்ப்பணம் செய்தார்கள். சகோதரர்களே, அதே போன்று தான் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பீர ரூமா என்று சொல்லுகிற ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறு யாருடையது என்றால் ஒரு யூதன் வைத்திருந்தான். அந்த யூதன் காசுகளுக்காக பணத்துக்காக நீரை விற்றுக் கொண்டிருந்தான். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கிணற்றை விலைக்கு வாங்கி பொதுமக்களுக்காக அர்ப்பணம் செய்தார்கள், பொதுமக்களுக்காக வக்ஃப் செய்தார்கள். சகோதரர்களே, இது போன்ற வரலாற்று நெடுகிலும் பார்த்தாலும் சஹாபாக்கள், அன்சாரிகள், முஹாஜிரின்கள் அவருடைய சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃப் செய்து நீண்ட நன்மையை அவர்கள் பெற்றுக் கொண்டு விட்டார்கள். இது இப்போதல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து இந்த தொடர் நேராக வந்து கொண்டிருக்கிற சகோதரர்களே. அந்த வழியில் வந்ததுதான் இந்தியாவுடைய வக்ஃபு சொத்து நிலங்கள். இந்தியாவுடைய வக்ஃபு சொத்து நிலங்கள் இப்போது ட்ரெண்டாக பிரச்சார பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது பாராளுமன்றத்திலே. ஏன் என்று சொன்னால் சகோதரர்களே, இந்தியாவுடைய வக்ஃபுடைய நிலங்களை நாம் எடுத்து எடுத்து பார்த்தோமேயானால் ஆச்சரியப்படுவோம். இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள், இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் அரசுகள், அரசர்கள், நவாபுகள், பேசுவாக்கள், செல்வந்தர்கள், ஜமீன்கள், இவருடைய ஆயிரக்கணக்கான சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செய்தார்கள். அல்லாஹ்வுடைய எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரர்களே, கிபி எழுநூத்தி எழுநூத்தி பதினொன்னாம் ஆண்டு முகமது பின் காசிம் ரஹ்மத்துல்லா அலை அவர்கள், அதே போல மஹமூத் கஸ்னவி ரஹ்மத்துல்லா அலி அவர்கள், முகமது கௌரி அவர்கள், குத்துபுத்தீன் ஐபக் அவர்கள், ஜலாலுத்தீன் கைரோஸ் கில்ஜி அவர்கள், பாலுல் லூதி அவர்கள், சையீதுமார்கள், எந்த அளவுக்கு என்றால் முகலுடைய பேரரசு அக்பர், பாபா, அதாவது பாபர், அக்பர், ஹுமாயூன், ஷாஜஹான், அவுரங்கசீப், பஹாதூர் ஷா, அது மட்டுமல்ல ஹைதர் அலி திப்பு சுல்தான் வரை இவ்வளவு காலங்கள், இவ்வளவு ஆயிரம் ஆண்டு காலங்களிலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள், வக்ஃபு செய்து வந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு பிரிட்டிஷுடைய அரசாங்கம் வந்தது. அந்த பிரிட்டிஷுடைய அரசாங்கம் வந்தவுடனே இந்த வக்ஃபு நிலங்களுடைய பார்வை பார்வை அவர் பார்வை செலுத்துகிறார். ஆஹா, இவ்வளவு வக்ஃபு நிலங்கள் இருக்கிறதா, இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறதா, இவ்வளவு செல்வங்கள் இருக்கிறதா என்று அவர் அதாவது இங்கிலீஷ் பிரிட்டிஷ்காரன் ஆட்டை போட ஆரம்பிச்சான்.
மக்கள் பார்த்தாங்க, இவன் அப்படியே விட்டால் இவன் அதான் சும்மா விட மாட்டான், எல்லா சொத்தையும் அதாவது கைப்பற்றி விடுவான் என்பதற்காக வேண்டி முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி முஸ்லிமுடைய சத்து, முஸ்லிமுடைய சொத்து இருக்கிறது, வக்ஃபோட சொத்து இருக்கிறது, அது முஸ்லிம் மட்டும் சொத்து சொந்தம் என்று போராடினார்கள். சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதே போன்ற ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு, அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதி பத்தாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு, இது எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த வக்ஃபு சொத்திலே சில மாற்றங்கள் கொண்டு வந்தார்கள். அந்த மாற்றங்கள் எப்படி என்றால் முஸ்லிம்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருந்தது. ஆனால் இப்போது இருக்கிறதே பாசிச அரசு இருக்கின்றது, பாராளுமன்றத்திலே அதை ஒரு பில் கொண்டு வர்றான். என்ன சொல்றாங்கன்னா, வக்ஃபோட சொத்து இருக்கின்றது, அதிலே கலெக்டர் உள்ள நுழையலாம், அதே போல இந்துக்களும் உள்ளே நுழையலாம் என்று ஒரு பில் கொண்டு வந்தால் அதற்காக வேண்டிய எவ்வளவு முயற்சித்தான் சகோதரர்களே, அல்லாஹ் அதை முறியடித்து விட்டான்.